வணக்கம். V H P நியூஸின் ஆன்மீக செய்திகள்.
இன்றைக்கி சிந்தனை வந்துட்டு சரியான முறையில் போய்க்கிருக்கு. இன்றைக்கி ஆடி வெள்ளி, அது போக இன்றைக்கி வந்துட்டு பௌர்ணமி, அதை தவிர்த்து இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு, அது போக இன்றைக்கி இந்த இடத்துல ஒரு போர் போடுறோம். போர் போட்டு இன்றைக்கி தண்ணி வரணுன்றக்காக இன்றைக்கி போர் மிஷின்லாம் வந்திருக்கு, வண்டி வந்திருக்கு. அதுக்கான சிந்தனை தான் இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம திருக்கோயிலுக்காக போகிறதுங்க. ஏற்கனவே ஒரு போர் போட்டிருக்கோம், அது கொஞ்சம் உப்பு தண்ணியாக இருந்துச்சு. பயன் மக்களுடைய பயன்பாட்டுக்கு இப்போ இன்னொரு போர் போட்டு அது நல்ல தண்ணியாக வந்துச்சுன்னா இன்னும் நமக்கான விஷயம் குடி தண்ணிக்கான பயன்படுத்திக்கலாம். அதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி போர் ஏற்பாடு பண்ணிக்கிறீங்க. இன்றைக்கி வந்துட்டு பௌர்ணமி பௌர்ணமி இரவு பன்னெண்டு மணிக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும் விளக்கு பூஜை பண்ணி அவங்களுக்கான மட்டும்தான் பிரயத்தமாக பண்ணிக்கிருக்கோம். அது போக மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அரச இலை இன்றைக்கி ரெண்டு மூணு மூலிகை இங்கே நம்மகிட்ட இருக்குது, மரமாக இருக்குது. அதை எடுத்து புற்றுமண்ணை எடுத்து அதில் போட்டு புற்றுமண் தீர்த்தமும் அந்த மருந்தும் கொடுப்பாங்க. அந்த பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு இங்கே நைட்டு இரவு தங்கிட்டு போனாங்கன்னா குழந்தை தங்கும் என்று ஒரு ஐதீகம், நம்பிக்கைங்க. ஐயா, இங்கே வர குடும்ப பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதுபோக கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும். அதுபோக குடிச்சிட்டு குடும்பத்தை சரியாக பார்க்காம இருக்கவங்களுக்கும் இங்கே நிவர்த்தி பூஜை பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கிருக்கோம். அது தவிர்த்து குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம்னு இருக்குது. அது போக நிறையா இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டு பண்ணுறவங்க எல்லா இடமும் வாங்கி போட்டு விற்க முடியாமல் இருக்காங்க. இங்கே வந்து ஒரு பதினெட்டு வாரம் விளக்கு போட்டு இல்லை ஒரு ஒம்பது வாரம் விளக்கு போட்டாங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட்டு எல்லாமே சரியாகுது. தொழில் பிரச்சனை இருக்கும். தொழில் பிரச்சனை பார்த்திங்கன்னா பக்கத்து கடையில் வியாபாரம் ஓடும், நம்ம கடையில் வியாபாரம் ஓடான்னு நொந்து போய் உட்காந்துருப்பான். அவங்க வந்து இங்கே பச்சைக்கற்பூரம் வந்து இந்த விபூதியில் வந்துட்டு பச்சைக்கரு நுணுக்கி எல்லாத்துக்கும் பூசி விடுவோம், எல்லாத்துக்கும் விபூதி இங்கே கொடுத்து விடுவோம். இந்த பச்சை கற்பூரத்தை அவங்க கல்லாப்பெட்டிலேயோ அந்த பச்சை கற்பூரத்தை இந்த பச்சை கற்பூர விபூதியை அவங்களுடைய தொழில் நிறுவனத்தில் வச்சு தூவி விட்டாலே அந்த இடத்துல கெட்ட சக்தி வெளியேறிட்டு அவங்களுக்கு தொழில் விருத்தி அடையும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும்ன்றக்கா ஒரு நம்பிக்கை, ஐதீகம். இங்கே சிறப்பான நிவர்த்தி நடக்குதுங்க. அபிஷேகம்ங்க, ஒம்பது அபிஷேகம் நடக்குங்க. அதை தவிர்த்து பூஜைன்றது ஒரு நிலவு வர நேரத்தில் கணக்கு பண்ணி அந்த இடத்துல தீபாரணம் காட்டி எல்லா மக்களுக்கும் சிறப்பாக பண்ணிக்கிருக்கோம். அது போக அன்னதானம் நடந்துக்கிருக்கு, இருபத்தி நாலு அன்னதானம் நடந்துக்கிருக்கு. இது வந்துட்டு உங்களுடைய ஒத்துழைப்பு, எல்லா மக்களுடைய ஒத்துழைப்புனால இருபத்தி நாலு மணி நேரம் அன்னதானம் நடந்துக்கிறீங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. ஐயா, கோயில் சார்பாக இங்கே என்ன தேவைகள் இருக்கு இல்லைங்க, அவங்களுக்கான வர்ற மக்களுக்கு தேவைகள் இருக்கும். இருப்பிடம், பாத்ரூம் வசதி, அது போக இங்கே தங்குறதுக்கான விஷயத்தை ஏற்பாடு பண்ணிக்கிருக்கோம். இங்கே அன அனைத்து மக்களுக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குது, அது வந்து சந்தோஷம். அது போக தங்குறதுக்கானமும் ஒரு பொருளாதார சூழ்நிலைக்கு ஒரு பொருள் கொண்டு வர்றாங்க, இந்த ஜாமானை இங்கே வச்சுட்டு ஒரு நாள் தங்குறதுக்கான ஒரு அறையை வந்து ரெடி பண்ணி அதுக்கான விஷயத்தை ஏற்பாடு பண்ணிக்கிருக்கீங்க. அது போக என்னுடைய கோரிக்கையை மக்கள்கிட்ட வைக்க சொல்கிறது தான், உண்ண உணவும் உடுத்த உடையும் உறங்க இடமும் நிம்மதியான வாழ்க்கையை கொடுன்னு கடவுள்கிட்ட அந்த நாகமாடை கேட்டால் சத்தியமாக கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாரும் நல்லா இருப்பாங்க, மென்மேல் வளருவாங்க, மென்மேலும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாங்க. நம்பிக்கையோடு இந்த அம்மாவுக்கும் என்னுடைய முன்னோர்களுக்கும் என்னுடைய குலதெய்வத்துக்கும் அந்த சதுர சுந்தர மகாலிங்கத்துக்கும் அந்த மதுரை மீனாட்சிக்கும் அந்த பதினெட்டாம் படியனுக்கும் இங்கே இருக்கிற காவல் தேவதைகளுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறீங்க.
இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.